بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت 100 عام إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் தொடரிலே நாம் இதுவரைக்கும் கடந்து வந்த ஆயத்துகள் 257 ஆயத்துகளாக இருக்கிறது. இந்த பாடத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயத்துகள் 258, 259, 260. இந்த மூன்று ஆயத்துகளைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹீம ஃபீ ரப்பிஹி என்று ஆரம்பமாகி யதீனக சய்யா வஅலம் அன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம் என்று முடியும் ஆயத் வரைக்கும் தான் நாம் பார்க்க போகிறோம். பாட வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் இதன் எண்ணிக்கை 385, 385, 385வது ஆயத்தை நாம் அடைந்திருக்கிறோம். 385வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்தின் எண்ணிக்கை அடிப்படையில் இது 385. இதனுடைய தலைப்பை நாம் பார்த்தோம் என்றால், இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது விளக்கம் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை பூர்த்தி செய்து விட்டோம். அதை தொடர்ந்து அகராதி பொருட்கள் அதையும் பார்த்துவிட்டு இப்பொழுது நாம் பார்ப்பது விளக்கம், அத்தஃப்சீர் சம்பந்தமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், உயிர்ப்பிக்கும் ஆற்றல் உள்ள ஒரே இறைவன், ஒரே ஒருவன். அப்போ ஒரு ஆள் இறந்து போச்சுன்னு சொன்னா, ஒரு வஸ்து இறந்து விட்டது என்று சொன்னால், உயிருள்ள ஜீவன் ஒன்று இறந்து விட்டதென்றால் அதை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரே ஒருவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவன்தான் இறந்து போன வஸ்துக்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன். அவனை அன்றி யாருக்கும் எந்தவித ஆற்றலும் கிடையாது.
யுஹ்யி வ யுமீத். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அதில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு பொருட்களையும் உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல், யுஹ்யி வ யுமீத், அவனே உயிர்ப்பிக்கவும் செய்கிறான், அவனே மரணிக்கச் செய்யவும் செய்கிறான். மரணிக்க வைக்கக்கூடிய ஆற்றலும் அல்லாவிடம்தான் இருக்கிறது. ஒரு வஸ்துவை உயிர்ப்பிக்க செய்வதும் அல்லாவிடம்தான் இருக்கிறது. அல்லாஹ் அல்லாத எதற்கும், எந்த வஸ்துவிற்கும், எந்த பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொருளுக்கும் அப்படிப்பட்ட ஆற்றல் கிடையவே கிடையாது. உயிர் கொடுக்கும் ஒரே வல்லமை கொண்டவன் அல்லாவாகத்தான் இருக்கிறான். அவன்தான் உயிர்ப்பிக்கவும் செய்வான், மரணிக்கச் செய்யவும் செய்வான். அந்த ஆற்றல் கொண்டவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். அதை பற்றி தான் இங்கே இந்த பாடத்தில் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னு சொன்னால், அந்த நம்ரூத் என்ற அரசன் தன் மீது தன்னை பெருமையாக எண்ணிக்கொண்டு சொன்ன விஷயம் என்ன? அன வஹி வ உமீத், நானும் மரணிக்கச் செய்கிறேன், நானும் உயிர்ப்பிக்கச் செய்கிறேன் என்பதாக சொல்லி அவன் செய்த செயல் என்ன? இரண்டு நபர்களை அழைத்து ஒருவனை கொலை செய்து விட்டான், இன்னொருவனை உயிர்ப்பிக்க செய்து விட்டான். இப்போ கொலை செய்து விட்டு அவன் சொன்ன விஷயம் என்ன? பாருங்க, இந்த மனிதனை நான் மௌத்தாக்கி விட்டேன், இவனை நான் உயிர்ப்பிக்க செய்து விட்டேன் என்பதாக பெருமை அடித்துக் கொண்டு கூறினான். அல்லாஹு தாலா அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதனால தான் அடுத்த ஒரு விஷயத்துக்கு போனாங்க. அப்போ அவன் தன்னை பெருமையாக நினைத்து கொண்டான், நான் தான் உயிர்ப்பிக்க செய்கிறேன், நான் தான் மரணிக்க செய்கிறேன். ஆனால் உண்மையிலேயே லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத், அவன்தான் உயிர்ப்பிக்கவும் செய்ய முடியும், மரணிக்கவும் செய்ய முடியும். அது சம்பந்தமான விளக்கங்களைத்தான் இந்த பாடத்திலே காண இருக்கிறோம். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்வோம், விளக்கங்களை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ் கல்லதி மர்ர அலா கரியத்தின், அல்லது இன்னொரு மனிதரை பற்றி, இன்னொருவரை பற்றி கேள்விப்பட்டீரா, பார்த்தீரா? மர்ர அலா கரியத்தின், ஒரு கிராமத்தை கடந்து சென்றார் அவர். வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா, அதுவோ அந்த கிராமமோ பெருச்சொடி நிலையிலே அழிக்க, அதாவது அதனுடைய முகடுகள் மீது அது விழுத்தாட்டப்பட்ட நிலையிலே அதை கடந்து சென்றார். சென்றதை நீங்கள் பார்த்தீர்களா? வஹாதிஹி ஹியல் கிஸ்ஸத்து சானியா, இது இரண்டாவது சம்பவம். முதல் சம்பவம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நம்ரூதுக்கும் இடையில நடந்த அந்த சம்பவம். சரி, இது இரண்டாவது சம்பவம். வஹிய மசலுன், இது ஒரு உதாரணம். லிமன் அராத் அல்லாஹு ஹிதாயத்தஹு, அல்லாஹு தாலா யாருடைய ஹிதாயத்தை நாடுகிறானோ அவர்களுக்கு ஒரு இது உதாரணம்.
லிமன் அராத அல்லாஹு ஹிதாயத்தஹு, அல்லாஹு தஆலா யாருடைய ஹிதாயத்தை யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகின்றானோ அவர்களுக்கு ஒரு இது அழகான உதாரணம். அல் மானா, அதனுடைய அர்த்தம் என்ன? அலம் என்தஹி இலா இல்மிக, உங்களுடைய இல்மின் பக்கம் எட்டவில்லையா? கதாலிக்க இவ்வாறு, மசலுல்லதி மர்ர அலா கரியத்தின், ஒரு கிராமத்தின் மீது கடந்து சென்ற அந்த மனிதரை போன்ற உதாரணம் உங்கள் இல்மிற்கு வரவில்லையா? வக்கது சக்கத்தத் ஜித்ரானுஹா அலா சுகூஃபிஹா, அதனுடைய சுவர்களெல்லாம் விழுந்து கிடந்தன. அலா சுகூஃபிஹா, அதனுடைய முகடுகளின் மீது, அதனுடைய முகடுகளின் மீது விழுந்து கிடந்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? வஹிய கரியத்து பைத்துல் முகத்தஸ், அது பைத்துல் முகத்தஸுடைய கிராமமாக இருக்கிறது. லம்மா ஹர்ர பிஹா புக்த நசர், அதை கொண்டு விழுத்தாட்டிய போது, புக்த நசர் என்பவன் அதை விழுத்தாட்டிய போது அது சம்பந்தமான விஷயங்களை பற்றித்தான் இந்த ஆயத்திலே சொல்லப்படுகிறது. இந்த கரியா எந்த கரியா அப்படின்னு சொன்னா அது வந்து பைத்துல் முகத்தஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கரியா, ஒரு கிராமம் என்பதாக சொல்றது. புக்த நசர் என்பவன் அந்த கிராமத்தை நாசமாக்கினான். அதே போன்று அங்குள்ள மக்களை கொலை செய்து விட்டான். அப்ப அங்கே யாருமே இல்லை, எல்லாத்தையும் என்னது அழிச்சிட்டான். அதுதான் என்னது இங்கே சொல்லப்படுது. அந்த விஷயங்களை பற்றி தான் இங்கே அல்லா தஆலா பேசுகிறான், அதை பற்றி சொல்கிறான். ஏன்னா வந்து அங்கே வேற யாரும் கிடையாது, இந்த இடத்த என்ன செஞ்சாங்க, அழிச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல முதல்ல இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவம் சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது இந்த கடந்து போகக்கூடிய இவரை பற்றி சொல்லப்படுகிறது. கடந்து போகக்கூடியவர் யார் என்ப விஷயத்துல இஃப்திலாஃப் இருக்குது. ஆனாலும் சரியான கவுல் என்னன்னு சொன்னால் ஹஸ்ரத் உசைர் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் உசைர் அலைஹிஸ்ஸலாம் தான் இதை கடந்து சென்றவர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் தான் அங்கே, உசைர் அலைஹிஸ்ஸலாம் என்பதுதான் சரியான கருத்தாக இருக்கிறது. சரி, அப்போ அல்லாஹ் அந்த புக்த நசர் செய்த அந்த செயலை தான் சொல்லணும். முன்னாடி உள்ள ஆயத்தோடு இது சம்பந்தப்பட்டதாக இருக்குது, அதுக்கு தொடர்புடையதாக இருக்குது. சரி, அடுத்ததாக இப்போ அந்த கிராமத்தை கடந்து போகிற விஷயத்துல கம் லபிஸ்த, இது எவ்வளோ காலம் மௌத்தா போனாங்க, எவ்வளோ காலம் மரணிச்சாங்கங்கிற விஷயத்தை பற்றி இதில் பேசப்படுது. இப்போ முதல்ல அந்த கிராமம் அதனுடைய இதன் மீது விழுந்து கிடந்தது என்று சொல்றது. அலா அருஷிஹானா என்னது, அதனுடைய சுவர்கள் எல்லாம் முகட்டின் மீது விழுந்து கிடந்துச்சு. அப்போ அவர் நின்று பார்க்குறாரு, நின்று யோசிக்கிறாரு என்னன்னு சொல்லி, இந்த கட்டிடத்தை இவ்வளோ பிரம்மாண்டமான கட்டிடம் இப்படி விழுந்து கிடக்கின்றது என்பதை பார்த்துட்டு இப்போ இது எப்படி அல்லாஹ் வந்து என்ன செய்வான், உயிர்ப்பிப்பான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ அதை பார்த்துட்டு தான் அவர் கேட்குறாரு, கால அன்னா யுஹ்யி ஹாதிஹில்லாஹு பஅத மௌத்திஹா, அல்லாஹு தாலா இதை எவ்வாறு உயிர்ப்பிப்பான் என்பதாக கேட்குறாங்க. இதனுடைய அழிவுக்கு பிறகு, மௌத்துக்கு பிறகு எவ்வாறு இதை அல்லாஹு தாலா உயிர்ப்பிப்பான் என்று கேட்குறாங்க. அப்போ கால தாலிக்க ரஜுல், அப்போ அந்த மனிதர் சொல்றார், தாலிக்க ரஜுல் சாலிஹ், நல்ல மனிதரே என்ன சிலர் கேட்கிறார். இந்த கிராமத்தை பார்த்துட்டு அவரே சொல்றாரு, இஸ்முஹு, அவங்களுடைய பேர் உசேர் என்பதாக சொல்லப்படுது. அல்ல ரயில் அஷ்ஹூர், பிரபல்யமான கருத்தின்படி அவங்க பேர் என்னது உசேர் என்பதுதான். கைஃப யுஹ்யில்லாஹு ஹாதிஹில் பல்தத்த, அல்லாஹு தஆலா இந்த உயிரை, இந்த ஊரை எவ்வாறு உயிர்ப்பிப்பான்? பாதா ஹராபிஹா வ திமாரிஹா, அது நாசமானதுக்கு பிறகு, அது அழிந்ததற்கு பிறகு எவ்வாறு அல்லாஹு தஆலா உயிர்ப்பிப்பான் என்பதாக அவர்கள் அந்த பார்த்து என்ன செய்றாங்க, அந்த ஊரை பார்த்து கேட்குறாங்க. ஃபுல்லாக இந்த ஊரை அழிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, ஏன்னா இனிமேல் திரும்ப எப்படி இதை உயிர்ப்பிப்பான் என்ற விஷயத்தை தான் அந்த ஹஸ்ரத் உசைர் அலைஹிஸ்ஸலாம் என்பவங்க கேட்குறாங்க. கேட்டதுக்கு தான் எனது அல்லாஹ் தஆலாவுடைய பதில் வருது. சரி, கால தாலிக்க இஸ்திஅலாமன் லிகுத்ரத்தில்லாஹி தஆலா. அப்போ இந்த கேட்ட கேள்விங்கிறது தாலிக்கு அந்த விஷயம் இருக்குது, இஸ்திஅலாமன் அதாவது ஒரு கண்ணியத்தின் அடிப்படையில், குதிரத்தில்லாஹி தஆலா அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை, மகத்துவத்தை கொண்டு என்ன இங்கு கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய குதிரத்துடைய அந்த மகத்துவத்தை விளங்க வைப்பதற்காக, தெரிவதற்காக வேண்டி. ஒத்த அஜ்ஜுபன், இன்னும் ஆச்சரியத்தின் காரணமாக, மின் ஹாலி தில்கல் மதீனத்தி, அந்த ஊரினுடைய நிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டவராக, வமாஹிய அலைஹி மினல் ஹராப், அதன் மீது ஏற்பட்ட எல்லா விதமான ஹராப், அதாவது இந்த நாசக்கேடு, அந்த அழிவு, அதன் மீது ஏற்பட்ட அந்த அழிவின் சம்பந்தமாக விஷயங்கள் பேசப்படுகிறது. வமாஹிய அலைஹி மினல் ஹராப், ஹராபிலிருந்து அதில் ஏற்பட்ட அந்த விஷயங்கள் சம்பந்தமாகவும் தான் அங்கே கேட்கப்படுது. அப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் அது விஷயத்தான் கேட்குறாங்க. இந்த ஊர் ஒரு ரெண்டு விஷயம், ஒன்று வந்து இந்த குதிரத்தை விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், இன்னொன்று அந்த நிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டவர்களாக கேட்கின்றார்கள். ரெண்டு விஷயத்தையும் கேட்குறாங்க. சரி, அபு திமார், இன்னும் எனது அழிவுக்கு பிறகு, ஒக்கான ராக்கிபன் அலா ஹிமாரிஹி ஹீனமா மர்ர அலைஹா. ஒக்கான ராக்கிபன், அவர் பயணித்து கொண்டிருந்தார், குதிரையின் மீது, அதாவது கழுதையின் மீது பயணித்துக் கொண்டிருந்தார். அலா ஹிமாரிஹி, அதனுடைய அவருடைய கழுதையின் மீது, ஹீனமா மர்ர அலைஹா, அதை கடந்து செல்லும் போது அவர் கழுதையின் மீது பயணித்துக் கொண்டவராக இருந்தார். அமாத்தஹுல்லாஹு மியதாமின், அல்லாஹு தாலா 100 வருடம் அவரை மரணிக்க செய்து விட்டான். சும்ம பாசஹு, பிறகு அவரை எழுப்பினான். அப்போ 100 வருடம் என்ன செய்தான், அல்லாஹ் அவரை மரணிக்க செஞ்சுட்டான். ஏற்கனவே அந்த ஊர் வந்து நான் 70 வருஷம், அதாவது அல்லாஹ் என்னது அவருடைய மௌத்துக்கு பின்னாடி என்ன செஞ்சான், 100 வருஷம் எனது அவர் மௌத்தாக இருந்தாங்க.
இப்போ அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா திரும்ப என்ன செஞ்சான்? அவருடைய மௌத்துக்கு பிறகு 70 வருஷம் அந்த ஊரை என்ன செஞ்சான்? நடைமுறைப்படுத்தினான். அதாவது அங்கே உள்ளவங்க திரும்ப வந்தாங்க. அதே மாதிரி பனு இஸ்ரவேலர்கள் அதன் பக்கம் திரும்பி சென்றாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய மௌத்துக்கு பிறகு அனுப்பி வச்சான். அப்போ முத முதல்ல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அவரை யார இந்த மௌத்தா போனவங்கள முத முதல்ல அல்லாஹு தாலா உயிர்ப்பித்தது எதுன்னு சொல்லி சொன்னா அவருடைய கண்ணுக்கு தான் ரூஹ கொடுத்தான். ஏன்? அவர் முதல்ல அல்லாஹுடைய அந்த குதிரத்தை பார்க்க வேண்டும், அல்லாஹ் எவ்வாறு ஊரை உயிர்ப்பிக்கின்றான் என்ற விஷயத்தை அவர் கவனிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா கண்ணைத்தான் முதலாவது உயிர்ப்பித்தான். அப்போ அல்லாஹ் எப்போ வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனது உயிர் கொடுக்கப்பட்டு உருவானாங்களோ அப்போ அல்லாஹ் கேட்டான், மலக்கள் வச்சு கேட்டான், கம் லபிஸ்த, எவ்வளோ காலம் தங்குனீங்க? கால லபிஸ்து யௌமன் பாத யௌம், நான் கொஞ்ச காலம் தான் தங்கினேன்னு சொன்னாங்க. இப்போ எவ்வளோ காலம் தங்குனீங்கும் போது கொஞ்சம் காலம் தான் தங்குனேன்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு சொன்னால் அவங்க வந்து பகலில் மரணிச்சாங்க, காலையில் போயிட்டுருக்காங்க, பார்க்குறாங்க, அது போன்று நிலை ஏற்படுது. இந்த கேள்வியை கேட்குறாங்க. கேட்டோன்னே அல்லாஹ் அவரை மரணிக்க செய்கிறான். 100 வருஷம் அதே மாதிரி ஆயிடுது. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, அவங்க என்ன செஞ்சார், பகலில் மரணிச்சுட்டு பிறகு அல்லாஹ் இரவு நேரத்தில் அவரை எழுப்பிட்டான். இரவு நேரத்தில் எழுப்பினவொடனே அவர் பார்க்குறாரு, சூரியன் மறையிற நேரத்தில் நெருங்கிடுச்சு, அப்போ இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறார். அதாவது அமாத்தஹுல்லாஹு மியத்த ஆமின் சும்ம பாசஹு ஐ அமாத்தல்லாஹு தாலிக சாயில், இந்த கேள்வியை கேட்டவரை அல்லாஹு தாலா மரணிக்க செய்தான். வஸ்தமர்ர மையித்தன், மையத்தாகவே அவரை தொடரச் செய்தான். மியத்த சனத்தின், 100 வருடம் அவரை மையத்தாகவே அல்லாஹ் இருக்கச் செய்தான். சும்ம அஹ்யாஹு, பின்பு அவரை அல்லாஹு தாலா உயிர்ப்பித்தான். லியுரியஹு, காட்டுவதற்காக வேண்டி, கமாலி குதிரத்திஹி, கமால குதிரத்திஹி, அவனுடைய அல்லாஹ்வுடைய குதிரத்துடைய முழுமை தன்மையை அவருக்கு காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அவரை திரும்ப உயிர்ப்பிக்கிறான். உயிர்ப்பிக்கும் போது சொல்ற மாதிரி முதல்ல கண்களுக்கு தான் உயிரை கொடுத்தான். கண்ணை கொடுத்தவனதால் கண்ணை வைத்து என்ன செய்ய முடியும்? மற்ற விஷயங்களை பார்க்க முடியும். கண்ணை வைத்து எல்லா விஷயங்களையும் பார்க்க முடியும் என்பதற்காக வேண்டி கண்ணுக்கு தான் என்ன செய்யலாம், முதல்ல அல்லாஹு தஆலா உயிர் கொடுக்குறான். சரி, உயிர் கொடுத்த உடனே தான் கேட்குறான், கம் லபிஸ்த, எவ்வளோ காலம் நீங்கள் இருந்தீங்க?
அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்ற மாதிரி கம் லபிஸ்த கால லபிஸ்து யௌமன் அவ பால யௌம். அவர் சொல்றாரு, நான் வந்து என்னது ஒரு பகலோ இரவோ தான் நான் தங்கினேன் தூங்கினேன் என்பதாக சொல்றார். ஐ கால லஹு ரப்புஹு, அவருடைய ரப்பு அவங்களுக்கு சொன்னான், பிவாசித்தத்தில் மலக்கி, மலக்குகள் மூலமாக, கம் மகஸ்த ஃபி ஹாதிஹில் ஹாலி, இந்த நிலையில நீங்க எவ்வளோ காலம் தங்கினீர்கள்? கால அவர் சொன்னார், யௌமன், ஒரு நாள். சும்மா நதரா ஹவுலஹு சொல்லிட்டு அப்படி பார்த்தார். வர அஷம்ச, சூரியனை பார்த்தார். பாக்கியத்தன், அப்படி அப்படி நிலையா இருக்கு. ஒரு அஷம்ச பாக்கியத்தன்னா சூரியன் அப்படி என்ன செய்யுது, பாக்கியாக இருக்கு. லம் தகிப், இன்னும் மறையலை. ஃபகால, மறையாமல் இருக்கப்ப அவங்க சொன்னாரு, அவு பாதயம், அல்லது ஒரு நாளின் சில பகுதி. ஏன்னா காலையில அவரை அல்லாஹ் தஆலா மரணிக்க செய்யறான். இப்போ அல்லாஹு தஆலா அவரை பகல் நேரத்துல மரணிக்க செய்யறான், இரவு நேரத்துல எழுப்புறான். இரவும் போது அவர் முழிச்சு பார்க்குறாரு, சூரியன் இன்னும் மறையலை. என்ன உடனே சொல்றாரு, ஒரு நாள் அல்லது அதுல வந்து ஒரு பகுதி, நாளினுடைய சில பகுதி என்பதாக சொல்றார். ஐ அக்கல்ல மின் யௌமின், ஒரு நாளை விட மிக குறைவாக. ஃபஹாத்தபஹு ரப்புஹு பி கௌலிஹி, அல்லாஹு தாலா அவங்கள்ட்ட என்ன செய்யறான், பேச ஆரம்பிக்கிறான். அப்போ ஃபஹாத்தபஹு ரப்புஹு பி கௌலிஹி, அல்லாஹு தாலா தன்னுடைய சொல்லை கொண்டு கேட்கிறான். கால சொல்றான் அல்லா தாலா, பல் லபிஸ்த மியத ஆமின், நீங்கள் 100 வருஷம் தங்கி இருந்தீர்கள், தங்கிட்டீங்கன்னு. ஐ பல் மக்கஸ்த மையித்தன், நீங்கள் மையித்தாக ஆகிவிட்டீர்கள். மியத்த சனத்தின் காமிலத்தின், முழுமையாக 100 வருடம் நீங்கள் மையித்தாக தங்கிவிட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒரு நாள் 2 நாள் ஒரு நாளை விட குறைவு என்பதாக நீங்கள் சொல்றீங்களே, மாறாக நீங்கள் ஒரு 100 வருடம் தங்கிவிட்டீர்கள் என்பதாக சொன்னோம். 100 வருடம் தங்கிட்டீங்க. 100 வருடம் தங்கிட்டீங்கன்ன உடனே என்ன செய்யறான் அல்லாஹ், அவரை எழுப்புறான். 100 வருடமான்னு சொல்லி என்ன செய்றாங்க, 100 வருடம் நீங்கள் தங்கிட்டீங்க என்று அல்லாஹ் சொல்றான். 100 வருடங்கும் போது அப்போ அவங்களுடைய நிலை எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் மௌத்தா போகும்போது அவங்களுக்கு வயசு 40, அவங்க 40 வயசுல இருக்காங்க.
அப்போ அல்லாஹு தாலா அவர் அதே நிலையில தான் எழுப்புறான். அப்போ அவங்களுக்கு வந்து என்னது மகன், அவர் 120 ஆயிடுச்சு, 120 வயசு ஆயிடுச்சு மகனுக்கு. அவர் மகனுடைய மகனுக்கு 90 வயசு ஆயிடுச்சு. இவருக்கு வெறும் 40 வயசு. யாருக்கு? உசைர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 40 வயசுல அல்லாஹ் மௌத்தாக்குறான். 100 வருஷம் கழிஞ்சிருச்சு. 100 வருஷம் கழிச்சு எழுப்புனா அவர் அதே 40 வயசுல தான் இருக்கார். இப்போ அவங்களுடைய மகன் இருக்காரு, 120 வருஷம் வாழ்ந்து 120 வயசு ஆயிடுச்சு. அவருடைய மகனுக்கு மகன் பேரன் இருக்காரு, 90 வயசு ஆயிடுச்சு. அப்போ யாரு? பாட்டனார் வாலிபராக இருக்கிறார். மகனும் மகனுக்கு மகனும் வயதானவங்களாயிட்டாங்க. ஷேகானி கபீரானி, மகனும் வயதானவர், மகனுக்கு மகனும் வயதானவர். அப்போ ரெண்டு பேரும் இதாயிட்டாங்க, வயதான நிலையை அடைஞ்சிட்டாங்க. அதுதான் ஒரு கவிதையில கூட சொல்லுவாங்க, இவருடைய அதாவது வாலிபருடைய தலை நரைத்து விட்டது, அவருடைய மகனுக்கு அவருடைய அதாவது வாலிபருடைய தலை இருக்குத கருப்பாக இருக்க நரைத்து விட்டது யாருக்கு முன்னாடி? அது மகன் மகனுக்கு மகன் எல்லாம் எனது நரைத்து விட்டது என்பதாக சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல என்னது, அவங்க பெரிய ஷேக் ஆயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் வயதானவங்க ஆயிட்டாங்க. ஆனால் இவர் வெறும் சிறியவராக தான் இருக்கார். அப்போ அது ஒரு கவிதையும் சொல்லுவாங்க அதுக்கு, அதாவது பிரபலமான கவிதை. அதாவது அஸ்வத ரசு ஷாபின், வாலிபருடைய தலை கருப்பாக இருக்கிறது அவருடைய மகனுக்கு முன்பாக, அவன் அதற்கு முன்பாக அவருடைய மகனுடைய மகனுக்கு முன்பாக. அப்போ அவர் என்னது பெரிய ஆளாக இருக்கிறார் பார்க்கறதுக்கு, மகனும் மகனுக்கு மகனும் பெரிய ஒரு ஷேக், அதாவது கம்பை வைத்து ஊன்றி கொண்டு நடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவருடைய தாடியோ கருப்பாக இருக்கிறது, தலையோ மிகவும் கருப்பாக இருக்கிறது. அவருக்கு என்னது, அவருடைய மகனுக்கு தறியை ஊன்றி நடக்கின்றார், அவருக்கு எந்த சக்தியும் இல்லை. ஆனால் இவரோ சிறுவர் நடப்பது போல் நடந்து கொண்டிருக்கிறார். இவருடைய வயது 40 வயதாக இருக்கிறது. ஆனால் மகனுக்கு மகனுடைய வயதோ பேரன் வயதோ 90 வயதாக இருக்கிறது என்பதாக ஒரு கவிதை ஒன்று சொல்லுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பல் அபிஸ்தமியா தாமி, நீங்கள் என்ன 100 வருஷம் முழுமையாக நீங்கள் தங்கிவிட்டீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். 100 வருஷம் நீங்கள் என்ன செஞ்சீங்க, தங்கிட்டீங்க.
அப்போ அவரோட என்ன இருந்துச்சுன்னா இனப் திராட்சை இருந்துச்சு, நம்ம அத்திப்பழம் இருந்துச்சு, அப்புறம் ஜூஸ் இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்து பார்த்தா அது இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, எந்த மாற்றமும் ஏற்படலை. அந்த அசீர் அந்த ஜூஸ் ஆனது எந்த மாற்றமும் அதில் ஏற்படலை. அதே போல் அத்திப்பழமும் எந்த விதமான புளிப்பும் அதில் ஏறலை, கெட்டும் போகலை. அந்த ஐனப் இந்த திராட்சை பழத்துக்கும் எந்த வித சேதமும் ஏற்படலை. திராட்சை பழமும் அதே போல் இருக்குது, எந்த மாற்றமும் திராட்சை பழத்தில் இல்லை. இப்போ எதுவுமே மாறாமல் அப்படியே இருக்குது. அவங்களுடைய திராட்சை பழமும் சரி, அவங்களுடைய மற்ற அந்த அத்திப்பழமும் சரி, அவங்களுடைய அசீர் ஜூஸும் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்குது. சரி, ஆனால் வந்து அவங்க கொண்டு போன கழுதை, அவர் வச்சிருந்த கழுதை இருக்குது, அது என்ன ஆயிடுச்சு? கெட்டு போச்சு. இந்த கழுதையினுடைய நிலை மாறிடுச்சு. கழுதை என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது முழுமையாக மாறி போச்சு. எந்த அளவுக்குன்னா என்னது, அதனுடைய இதெல்லாம் வெளியாகி சொல்கிற மாதிரி அல்லாஹ் சொன்னா ஃபந்துர் இலா தஆமிக், உங்கள் உணவின் பக்கம் பாருங்கள். ஓ ஷராபிக், உங்கள் குடிபானத்தின் பக்கம் பாருங்கள். லன் எத்த சன்னா, லன் எத்த சன்னானா எந்த வித மாற்றமும் ஏற்படலை. ஐ இன் ஷக்கக்த, நீங்கள் சந்தேகம் கொண்டீங்கன்னா ஃபந்துர் இலா தஆமிக், உங்கள் உணவை பாருங்கள். லம் யதகய்யர் பி முரூரி ஜமானி, காலங்கள் கடந்ததால் அதில் எந்த மாற்றமும் ஏற்படலை. காலம் கடந்து போச்சு என்றதுனால அதில் மாற்றம் எதுவும் ஏற்பட்டிருக்கான எந்த மாற்றமும் ஏற்படலை. ஒக்கான மாஹு ஐனபுன், அவர் கூட ஐனப் இருந்துச்சு, திராட்சை. ஒ தீனுன், அத்திப்பழம் இருந்தது. ஒ அசீருன், ஜூஸ் இருந்துச்சு. வஜதஹா அலா ஹாலிஹா, அதை அவர் பெற்றுக்கொண்டார். அலா ஹாலிஹா, அதே நிலையில பெற்றுக்கொண்டார், எந்தவித மாற்றமும் ஏற்படலை. லம் தஃப்சுத், எந்தவித கெடும் ஏற்படலை, கெட்டு போகலை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வந்துர் இலா ஹிமாரிக், உங்க கழுதையின் பக்கம் பாருங்க. ஐ கைஃப தஃபர்ரகத் இலாமுஹு, அதனுடைய எலும்புகளெல்லாம் எப்படி பீஸ் பீஸாக போய்விட்டது என்று பாருங்கள். எலும்புலாம் எப்படி தனித்தனியாக துண்டு துண்டாக ஆகிவிட்டது என்பதை பாருங்கள். நஹரத், அது துண்டு துண்டாக சின்ன பின்னமாக ஆகிவிட்டது. சார மாறிவிட்டது. ஹைக்கலம் மினல் பலி, அதாவது சேதமடைந்த ஒரு சின்ன பின்னமான ஒரு தோற்றத்தை போன்று, ஒரு மனித உடலை போன்று ஒரு தோற்றத்தை போன்று ஆகிவிட்டது. ஒரு ஒரு உடல் ஒரு விஷயம் பழையதாகி அது என்ன செஞ்சிச்சு, துண்டு துண்டாகி சின்ன பின்னமாகி அது பிரிந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கைஃப தஃபர்ரகத் எதாவு நகரத், பல அதாவது ரொம்ப சின்ன பின்னமாகிட்டது. சார ஹைக்கில் ஒரு தோற்றத்தை மினல் பலி, அதாவது வீணா போன, கெட்டு போன, சேதமடைந்து போன ஒரு தோற்றம் கொண்ட ஒரு வஸ்துவை போன்று அது மாறிவிட்டது. இது அந்த கழுதை. அதுதான் வந்தூர் இலா ஹிமாரிக், நீ என்ன செய், அந்த கழுதையின் பக்கம் பாரு, அந்த கழுதை எப்படி ஆயிடுச்சுங்கிறத பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுறான். அந்த கழுதையுடைய நிலை அந்த அளவுக்கு மாறிடுச்சு. இது ஏன் அப்படி ஆக்குறான்னு சொன்னால் மக்களுக்கு ஒரு அத்தாட்சி. அல்லாஹ் சொல்ற மாதிரி இதில் மக்களுக்கு ஒரு அத்தாட்சிக்காக, மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறு ஆக்கப்பட்டது. அது அசல் நோக்கம் அதுதான். மக்கள் என்ன செய்யணும், அதை பார்க்கணும், அது விளங்கணுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், பானங்கள், தண்ணீர், குடிபானம் இதெல்லாம் கெட்டு போகல அவ்வளோ காலமாயும். ஆனால் கழுதையை மட்டும் என்ன செஞ்சுட்டான்ல, கெட வச்சுட்டான், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். நல்ல அதாவது இது அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடாக இருக்குது, அல்லாஹ்வுடைய ஒரு குதிரத்தாக இருக்குது. சரி, மேலேருந்து அதான் சொல்லிட்டு வரோம். அல்லாஹ் தஆலா அவங்கள வந்து எவ்வளோ காலம் தூங்க வச்சேன், அதே மாதிரி எந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த சேதம், அந்த எலும்புகளையும் கழுதையை ஒன்றுமில்லாமல் சின்ன பின்னமாக்கிட்டேன், ஆனால் உணவையும் குடிபானத்தையும் அப்படியே பாக்கி வைத்திருக்கின்றேன். ஏன்னா அவர் பார்க்கக்கூடியவர் விளங்கட்டும் என்பதற்காக வேண்டி. இதெல்லாம் மக்களுக்கு, அவருக்கு மட்டுமல்ல, இது மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இறந்து போன வஸ்துவை, ஒன்றுமில்லாமல் போன சின்ன பின்னமாக சிதைந்ததை எவ்வாறு அல்லாஹு தஆலா ஒன்று சேர்க்கிறான். பலா காதிரீன அலா அன் நுசவ்விய பனானா. அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவன், இந்த விரல் நுனிகளை கூட என்னது சரியான முறையில் எவ்வாறு இப்படி அமைக்கப்பட்டிருக்கோ அதே அமைப்பில் அல்லாஹு தஆலா அதையும் ஒன்று சேர்த்து உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்ற விஷயம் இதிலிருந்து தெளிவாகிறது. எனவே இந்த மேல் சொல்லப்பட்ட விஷயங்களிலிருந்து அல்லாஹு தஆலாவுடைய குதிரத், அவனுடைய உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை நமக்கு தெளிவாக விளங்குகிறது. இன்னும் அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தினுடைய விளக்கங்கள் வருகின்றன அடுத்தடுத்த பாடங்களிலே. அல்லாஹு தஆலா இதை கொண்டு அவனுடைய குதிரத்தை விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அவனுடைய வல்லமையை புரியக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.